அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் அமாவாசையை அடுத்து வரும் வளர்பிறை திதியை நாம அக்ஷய திரிதியை நாளா கொண்டாடுவோம். அப்படி பார்க்கும்போது இந்த ஆண்டு வந்து மே மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று இந்த அக்ஷய திரிதியை நாள் வருது. பத்தாம் தேதி காலை ஆறு முப்பத்தி மூணு மணி துவங்கி பதினோராம் தேதி காலை நாலு ஐம்பத்தி ஆறு மணி வரை வந்து இந்த திருதியைங்கிறது இருக்கு. மகாலட்சுமிக்கு மங்களகரமான வெள்ளிக்கிழமையில இந்த ஆண்டு அக்ஷய திரிதியை வர்றதுனால இது வந்து ரொம்பவும் ஒரு கூடுதல் சிறப்புடையதாகவும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகவும் கருதப்படுது. இந்த ஆண்டு அக்ஷய திரிதியை அன்று வந்து அபுஜ முகூர்த்தமும் இணைஞ்சு வருது. அன்றைய தினம் நாள் முழுவதும் அபுஜ முகூர்த்தம்ங்கிறது இருக்கு. அபுஜ முகூர்த்தத்துல எந்த ஒரு காரியத்தை துவங்கினாலும் அது வெற்றி அடையும்ங்கிறது நம்பிக்கை. அதனாலதான் இந்த நாள்ல தங்கம் வாங்குறது ரொம்ப ஒரு மங்களகரமானதா சொல்லப்படுது. தங்கம் வாங்க முடியாதவங்க அந்த நாள்ல மங்களகரமான பொருட்களை வீட்டுக்கு வாங்கினாலும் உயர்வான பலன்கள் ஏற்படும்ங்கிறதும் நம்பிக்கை. அக்ஷயம்ங்கிற சொல்லுக்கு அழியாது பெருகக்கூடியது என்று பொருள். அதனாலதான் இந்த நாள்ல தங்கம், வெள்ளி போன்ற பொன்பொருள் ஆபரணங்கள் வாங்குறதுனால செல்வம் பெருகுங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. அன்றைய தினத்துல நாம செய்யும் நன்மைகள் பன்மடங்கா பெருகி அழியாத பலன்களை நமக்கு பெற்று தரும். இந்த நாளுடைய சிறப்புகள்னு பாத்தீங்கன்னா, பிரம்மன் தன்னுடைய சிருஷ்டி தொழில தொடங்கியது இந்த நாள்ல தான். பிரளயம் முடிஞ்சு வெள்ளத்துல மிதந்து வந்த கும்பத்தை உடைச்சு சிருஷ்டி மீண்டும் துவங்க சிவபெருமான் அருளிய தினமும் இந்த தினம்தான். திருமகள் திருமாலின் இதயத்தில் குடிக்கொண்ட தினம். அதனாலதான் இன்றைய தினத்துல லக்ஷ்மி தேவியை மட்டுமே வணங்காம பெருமாளையும் சேர்த்து வணங்கணும்னு சொல்லுவாங்க. வனவாசம் சென்ற பஞ்சபாண்டவர்கள் தவமிருந்து சூரிய பகவானிடமிருந்து அட்சய பாத்திரம் பெற்ற தினம். பெருமாளுக்கே கடன் கொடுத்த குபேரன் லக்ஷ்மி தேவியை வணங்கி செல்வத்தை பெற்ற தினம். இன்றைய தினத்துல லக்ஷ்மி பூஜை, kubera pooja செய்ய ஐஸ்வர்யம் பெருகும். முடியாதவங்க ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமகன் சொன்னாலே பரிபூர்ண பலன் கிடைக்கும். பார்க்கடலை கடைஞ்ச போது ரத்னங்கள், ஐராவதம், கல்பதரு, காமதேனு, சந்திரன், மகாலட்சுமி இப்படி அலைமகள் அவதரித்த தினமும் இந்த அக்ஷய திரிதியை தினம்தான். பிச்சாடனரான ஈஸ்வரன் ஸ்ரீ அன்னபூரணியிடம் பிச்சை பெற்றதும் இந்த நாள்ல தான். கௌரவ சபையில திரௌபதியின் மானம் காக்க ஸ்ரீகிருஷ்ணர் துகில் தந்து அருளியது போன்ற புராண சம்பவங்கள் நிகழ்ந்ததும் இந்த தினத்துல தான். பரசுராமர் அவதரித்ததும் இந்த அக்ஷய திரிதியை நாள்ல தான். இந்த நாள்ல பரசுராமர் வழிபாடு நன்மையை தரும். இந்த அக்ஷய திரிதியை நாள்ல நாம என்னெல்லாம் வாங்கலாம்னு கேட்டீங்கன்னா, இந்த நாள்ல லக்ஷ்மி தேவி வாசம் செய்யும் பொருட்களை எல்லாமே வாங்கலாம். அது தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்களை மட்டுமே இருக்கணும்னு அவசியம் இல்ல. பச்சரிசி, வெல்லம், உப்பு, மஞ்சள் இந்த மாதிரி பொருட்களையும் நீங்க வாங்கலாம். ஏன்னா இயற்கை தோன்றிய போது முதல்ல வந்தது இந்த பொருட்கள் தான். இந்த பொன்னான நாள்ல என்னெல்லாம் தானம் தரலாம்னு கேட்டீங்கன்னா, ஒரே இடத்துல செல்வம் குவிஞ்சிருப்பதை இறைவன் வந்து விரும்புறதில்ல. இருக்கப்பட்டவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்து இல்லாமை நீங்க படைக்கப்பட்ட நாள் தான் இந்த அக்ஷய திரிதியை நாள். அதனால எல்லாருமே தான தர்மம் செய்யறது ரொம்பவும் சிறப்பு. ஒரு கையளவு நெல் வந்து பல மூட்டை அரிசியை உருவாக்க முடியும். அதே போல நாம் கொடுக்கும் சிறு தானமும் பல மடங்கா நமக்கு திரும்ப வரும்.
வெப்பத்தை தணிக்கும் வகையில உடுக்க உடுக்கை, குடை, பானகம், நீர் மோர், விசிறி இந்த மாதிரி பொருட்களை எல்லாமே தானம் செய்யலாம்னு பவிஷ்ய புராணத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா தண்ணீர் நிறைந்த குடம் கொடுத்தால் அழியாத செல்வம் பெறலாம். நோயால் அவதிப்படுபவர்களுக்கு மருத்துவ உதவியும், கிழிந்த ஆடை அணிந்தவர்களுக்கு நல்ல ஆடைகளையும் கொடுக்கலாம். அதே போல தயிர் சாதம் தானம் செய்தால் ஆயுள் பெருகும். இன்றைய நாள்ல இனிப்பு பொருட்கள் தானம் தந்தால் திருமண தடை அகலும். அரிசி, கோதுமை முதலான உணவு தானியங்களை தானம் செய்தால் விபத்துகள், அகால மரணம் இந்த மாதிரி சம்பவங்கள் சம்பவிக்காது. இந்த அக்ஷய திரிதியை தினத்துல அன்னதானம் செய்யறதுனால இறைவனுக்கே அன்னமிட்ட பலன் கிடைக்கும். குடும்பத்துல இருக்கிற வறுமைகள் நீங்கும். கால்நடைகளுக்கு தீவனம் அளிக்கிறதுனால வாழ்வு வளம் பெறும். இந்த நாள்ல பித்ருக்கள் காரியம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்றாகும். தவிர இந்த நாள்ல வந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்த பின் பசுக்களுக்கு வாழைப்பழம் கொடுப்பது சிறப்பு. இந்த நாள்ல இறைவனுக்கு படைத்து உண்ணும் பிரசாதம் மிக சிறந்ததாகும். இந்த அக்ஷய திரிதியை நாள்ல நாம செய்யக்கூடிய நல்ல காரியங்கள்னு பாத்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு அன்னப்பிராசனம் செய்யலாம். சங்கீதம், கல்வி, கலைகள் பயில்வது இந்த நாள்ல செய்யலாம். சீமந்தம், மாங்கல்யம் செய்ய, விவாகம், தொட்டிலில் குழந்தையை விட கிரகப்பிரவேசம் செய்ய, காது குத்த உகந்த தினமாகும். நிலங்கள்ல எருயிட, விதை விதைக்க, கதிர் அறுக்க, தானியத்தை களஞ்சியத்தில் சேர்க்க, தானியம் உபயோகிக்க, கால்நடைகள் வாங்க போன்ற விவசாய பணிகள்ல கூட இந்த நாள்ல ஈடுபடலாம். அதே மாதிரி வாகனம் வாங்க, புதிய ஆடை அணிய, மருந்து உட்கொள்ள, பயணம் மேற்கொள்ள இந்த நாள் ரொம்பவும் சிறப்பான நாளாகும். பொதுவா தானியங்கள்ல தான் மகாலட்சுமி நிறைந்திருப்பாள். அக்ஷய திரிதியை அன்னைக்கு முனை முறியாத பச்சரிசி வாங்குறது ரொம்பவும் நல்லது. கைக்குத்தல் அரிசி தான் முனை முறியாத அரிசி. அந்த முனை முறியாத அரிசியை புடைச்சு எடுத்து பணப்பெட்டியில பீரோவுல கொஞ்சம் வைக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த அக்ஷய திரிதியை நாள்ல மஞ்சளை பொடியாவும் வாங்கலாம், மஞ்சள் கிழங்காவும் வாங்கலாம். இதுல கஸ்தூரி மஞ்சளுக்கு தனி சக்தியே இருக்கு. இந்த பொன்னான அக்ஷய திரிதியை நாள்ல நம்மால முடிந்த அளவு பொருட்களை தானம் செய்து அன்னை மகாலட்சுமியின் அருளால அளவற்ற செல்வம் பெற்று ஆனந்தமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.